அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக ராகு கேதுகளுக்கு வந்து மிக முக்கியமான பங்கு. இதை திரும்ப திரும்ப வந்து என்ன சொன்னால், ஏன் ராகு கேதுகள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப எங்கிட்ட சுற்றி வந்தாலும் ராகு கேதுகள் ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு கட்டம் இதுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒன்றை நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கணும். அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா, ராகுவால் கிடைக்கக்கூடிய பலவீனம் என்ன? ராகுவால் கிடைக்கக்கூடிய பலவீனம் ஏன்னா கொடுத்து கெடுப்பவன் வந்து ராகு, கெடுத்து கொடுப்பவன் கெடுத்துட்டு கொடுப்பவன் கேது. அந்த வகையில் வந்து என்ன சொல்கிறான்னா, ராகு வந்து ஒரு அற்புதமான கிரகம். அவனுடைய சூட்சுமம் என்பதை ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த சூட்சும சூட்சுமதாரி, அதாவது வந்து அவர் என்ன சொல்கிறான்னா, நல்லா வந்து மனிதனை அனுபவிக்க விட்டு அனுபவிக்க விட்டு நல்லா அனுபவிச்சுக்கிறாசா அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் லோடாக்கி ஃப்ளாட் ஆக்கிடுவார். ஓவர் லோடாக்கி ஃப்ளாட் ஆக்கிடுவார். கேது என்ன செய்வாருன்னா ஓவர் கஷ்டத்தை கொடுத்து பெரிய யோகத்தை கொடுத்துருவார். இந்த ரெண்டு இடங்கள் வந்து எங்கே இருக்கிறது, எதன் மூலமாக நமக்கு அந்த ஆதிபத்தியமுடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு மனிதன் தெரிந்து கொள்ளணும். நாம் வீழ்வது எங்கே, வாழ்வது எங்கே. இது ஜாதக கட்டத்துக்குள்ளே ரெண்டு கட்டம், ஒன்று வீழக்கூடிய கட்டம் ஒன்று இருக்குது, வாழ வைக்கக்கூடிய கட்டம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டையும் வந்து மனிதன் வந்து தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவான். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, ராகுவுக்கு இடம் கொடுத்துருப்பானே, உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு நின்ற கட்டத்தை மட்டும் பாருங்க. அப்போ ராகு நின்ற கட்டத்தை வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து அவ அவரை எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு டேஞ்சர் ஜோனில் தான். அதான் அவரால் வந்து நன்மைகள் எல்லாமே இருக்கிறது. நான் ராகுவை பற்றி வந்து என்ன சொன்னாலும் பெருமையாக தான் பேசணும், பெருமையாக தான் பேசுவேன். ஆனால் அவர் அவர் ஒரு வீழ்ச்சி பாதைக்கு நம்மளை கொண்டு போவார். அவர் ஒரு வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு போவார். அப்போ எல்லா அந்த காரகத்துவமுடைய ஆதிபத்தியத்தை அவர் வந்து நம்ம மேலே புகுத்தத்தான் செய்ய போகிறாரு, இனிப்பை கொடுத்து கொல்ல போகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்படிங்கிறதுக்காக திரும்ப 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 ராகுவை வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னால் நியூட்ரலில் வைங்க.
கேது இருக்கிற இடம் வந்து போராட்டமாக இருக்கும், நல்ல போராட்டமாக இருக்கும். அதில் எல்லாம் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனால் கொடுப்பான் பார்த்துக்கணுங்க, டபுள் பங்கு கொடுப்பான். நேற்று சாப்பிடலையா, இந்த இன்னைக்கு நாலு பிரியாணி பொட்டலம் வாங்கிட்டு போ. ஆமாம், நேற்று நான் கெடுத்தேன், அது என்னுடைய கர்மா, என்னுடைய இயல்பு காரகத்துவம், அதை நான் மாற்றிக்கிட முடியாது. ஆனால் உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், இந்த கொடுத்துட்டேன் அப்படின்ட்டுருவான். இந்த ரெண்டை நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. ராகு தசை ஓடும்போது வந்து எல்லா மனிதனுமே என்ன செய்யணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ராகு என்று சொல்லக்கூடியவன் ஒரு விபத்துக்குடையவன், விபத்துக்குடையவன். கேது என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அஞ்சாவது ஆள் காரியத்தை அடைய கொடுப்பான். இவ்வளோதான், வேற ஒன்றுமே பெரிய பிரச்சனை இல்லைன்னு கிடையாது. அப்போ எப்பயுமே ராகுவோடைய தோஷத்தை போக்குவதற்கு ஆடுகளுக்கு வாழைப்பழம் கொடுங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராகு ரொம்ப கெடுக்க மாட்டார். எல்லாரும் பசுமாட்டுக்கு தான் பழம் கொடுங்க, பசுமாட்டுக்கு கொடுங்க, பசுமாட்டுக்கு கொடுங்கன்னே சொல்லிகிட்டு இருப்பாங்க. என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற ராகுவை உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணுமா, உங்களுக்கு துன்பம் பண்ணாமல் இருக்கணும்னா வாரத்தில் ஒரு நாள், வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த கிழமையில் நீங்கள் ராகு காலத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, ஆடுகளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தாலே போதும், ஒரு வாழைப்பழம் கொடுத்தாலே போதும், அது உங்களுடைய தோஷத்தை வந்து போக்கும். அதே சமயத்தில் கேது கேது உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்துக்குண்டான கிழமை நாளில் கிழமை நாளில் யமகண்டத்தில் காகத்திற்கு உணவிடுங்கள். காகத்திற்கு உணவு போடுங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எப்பயுமே ராகுதசை ஓடும்போது ஆட்டிற்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பழம் கொடுங்க. கேது தசை யாருக்கு ஓடுதோ தினமும் காகத்திற்கு வந்து என்ன சொன்னால் உளுந்த வடை வை, உணவு வைங்க. உளுந்த வடை வைக்கலாம், உணவு வைக்கலாம். வைக்க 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 உங்களுடைய கர்மாவை உங்களுக்கு வருகின்ற தடைகள் வந்து கண்டிப்பாக முடங்கிரும், பிரச்சனை இருக்காது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ரெண்டு கிரகத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து ஆடுகளுக்கு உண்டு, காகத்திற்கு உண்டு. ஏன்னா கேது காகத்திற்கு கட்டுப்படுவார், கேது காகத்திற்கு கட்டுப்படுவார். ராகு வந்து என்ன சொல்கிறான்னா ஆடுகளுக்கு கட்டுப்படுவார். ஏன்னா நிருதி என்று சொல்லக்கூடிய அந்த ராகு உடைய வாகனம் ஆடு.
நிருதி என்று சொல்லக்கூடிய அந்த ராகுவுக்கு ஆடு வாகனம். அந்த வாகனத்திற்கு வந்து நீங்கள் உணவை கொடுக்கும்போது ஒரு பதினெட்டு வருஷம் ஒரு திசை வந்து என்ன சொல்கிறான்னா, ராகு திசை ஓடும்போது ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி தானம் பண்ணுங்க, திசை உங்களை பாதிக்காது. ஆட்டுக்குட்டி வாங்கி தானம் பண்ண, ஒரு ஏழைக்கு ஆட்டுக்குட்டி தானம் பண்ணுங்க, பண்ணீங்கன்னா உங்களுடைய இது பாதிக்காது. அதே சமயத்தில் கேது திசை ஓடும்போது என்ன சார் காக்காயை வந்து வாங்கி தானம் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி வர கேள்வி கேட்டுறாதீங்க. அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, கேது திசை யாருக்கு ஓடினாலும் வந்து என்ன சொல்கிறான்னா, கோழி வாங்கி தானம் பண்ணணும். கோழி வாங்கி தானம் பண்ணணும். நாட்டுக்கோழி தானம் பண்ணணும். ஏன்னா கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் பத்திரை கரணத்திற்கு அதிபதி. பத்திரைனா கோழி. இப்படி உள்ளே போய் மைண்டூட்டாக பார்க்கணும். கேது தசைக்கு வந்து என்ன ஒன்றுமே வேண்டாம். காகம் என்பதும் ரெண்டு கால் பறக்கக்கூடியது தான், கோழி என்பது ரெண்டு கால் பறக்கக்கூடியது தான். கேது தசை ஒரு மனிதனுக்கு ஓடும்போது அவன் வந்து என்ன சொன்னான்னா, கோழியை தானம் பண்ணினான் என்று சொன்னாலும், கோழிக்கு இரை கொடுத்தான் என்று சொன்னால், நீங்கள் எப்படி செய்யலாம் சார், என்ன சார் செய்கிறது அப்படின்னா, இந்த கோழி இது வச்சுருப்பாங்களே, சுகுணா கோழியெல்லாம் வளர்ப்பாங்கள்ல, அந்த சுகுணா கோழி வளர்க்குறவங்ககிட்ட போய் வந்து, ஏப்பா அந்த ஒரு கிலோ இறை என்ன இறை வாங்கிட்டு வரட்டும் அந்த கோழிகளுக்கு போடு அப்படின்னா அவன் என்ன செய்வான்? சொல்லுவான், ஒரு கிலோ வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க. அப்போ இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட் வந்துடுவோம். சார் சப்ஜெக்ட் வந்து ராகு கேது தான். அந்த ராகு கேது ராகு நேசமாகிற இடத்திற்குண்டான இடத்துல போய் நீங்கள் என்றைக்குமே மாட்டிக்கிடாதீங்க. உங்களுடைய பலவீனம் வந்து அங்கே தான் போய் புச்சுக்குன்னு உள்ளே போய் மாட்டிக்கிடுவீங்க. ராகுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். அது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டம்னு பார்த்துக்கிடும். ஆப்பு வந்து உறுதி. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன், கேதுவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இடம் கொடுத்தவன் எந்த இடத்துல நேசமாகிறானோ, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் எந்த இடத்துல நேசமாகின்றானோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கிறது. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கிறது. அதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கணும். அதில் வந்து ஒரு இரிட்டேஷன் இருக்கும். ஏன்னா கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகிற இடத்துல ஒரு இரிட்டேஷன் இருக்கும். ஆனால் அந்த இரிட்டேஷன் இரண்டு மடங்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இது என்னுடைய அனுபவம், உண்மையாகவே என்னுடைய அனுபவம். ஏன்னா எனக்கு இந்த ராகு நீசமாகிற இடத்துல என்ன சொன்னால் பத்து பைசா நிற்காது. ஐம்பதாயிரம் வந்தாலும் கடைசியில் வந்து இந்த கார்டில் வந்து ஒரு ரெண்டாயிரம் தான் இருக்கும்.
அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, கேது நீசமாகின்ற இடத்துல என்ன என்றைக்குமே எந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த இடம் வந்து நம்மளுடைய பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்துல வந்து ஆஃபீஸ் போகும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், வந்துடும். எப்படி இருந்தாலும் என்ன சாயந்தரத்துக்குள்ளே காசு வந்துடும், போராடி வந்துடும். ஆனால் அந்த காசை நிற்க விடாமல் இவன் பண்ணிடுவான். இப்படித்தான் பேலன்ஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கும். அப்போ ராகுவை சமாதானப்படுத்தி சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு, ராகுவை சமாதானப்படுத்தி சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு ஆடுகளுக்கு நீங்கள் இதை அகத்திக்குள்ள கூட கொடுக்கலாம். நாட்டுப்பழம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன புல் கிட்ட வாங்கி கொடுக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. அதற்கு ஏதாவது என்ன சொல்கிறான்னா, ராகுவுடைய வாகனமாகிய அந்த ஆட்டுக்கு வந்து என்ன சொன்னால், நீங்கள் வந்து உணவு கொடுத்துட்டீங்கன்னா ஆபத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். கேதுவோடைய இம்சை பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இம்சை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா காகத்திற்கு நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் இந்த உங்களுடைய கேது நிற்கின்ற இடத்தில் இடத்திற்குண்டான கிழமையில் யமகண்ட காலத்தில் வந்து காகத்திற்கு உணவு வைங்க. வாரத்தில் ஒரு நாள், அந்த நாள் வராமலாம் போகிறது வைங்க. ராகுவுக்குண்டான நாளுக்குண்டான கிழமையில் வந்து அதில் ராகு காலத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்ல ஒரு ஆட்டுக்கு பழம் வாங்கி கொடுங்க. அப்போ உங்களுடைய வீழ்ச்சி, ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் எந்த இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த இடம் உங்களுடைய வீழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். கவனமாக இருங்க. அது எந்த ரூபத்தில் வீழ்த்துன்னு தெரியாது. ஒன்று பொருளாதாரத்தில் வீழ்த்துதா, உயிர்காரகத்தில் வீழ்த்துதா அப்படிங்கிறது நம்ம கட்டத்தை பார்த்துக்கிடணும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகும் இடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி என்று என்பது கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. அப்போ ஒரு கிரகம் நமக்கு வந்து என்ன சொன்னா தோல்வியை கொடுத்தாலும் அதே வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து ஒருத்தன் கெடுத்தால் ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா நன்மை செஞ்சு தான் ஆகணும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் இது வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ரகசியம். இங்கிருந்து தான் கர்மாக்கள் வந்து கரெக்டாக கிளம்பும். இதில் ராகுவுக்கு நேசமாக நே ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடத்துல நம்ம ஒரு அவமானப்பட்டுருவோம் கண்டிப்பாக. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து நேசமாகின்ற இடத்துல ஒரு பெரிய போராட்டம் போராடி வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வந்திருப்போம் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. இதை நல்லா ரிசர்ச் பண்ணி பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அதில் விழிப்புணர்வோடு இருங்கள். எங்கேருந்து என்ன என்ன வீழ்ச்சி என்பது ஈஸியாக வந்துடும். வளர்ச்சி என்பது என்ன சொல்கிறான்னா, இந்த இடத்துல இருந்தால் வளர்ச்சி இருக்கிறது. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்துல இருந்தால் வளர்ச்சி இருக்குன்னா, அந்த இடத்துலேருந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து என்ன சொல்கிறான்னா, எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கண்டாகணும். கண்டு வந்து உண்மையாகவே ஓகே. அதனால தான் வந்து என்ன சொன்ன இன்னமும் வந்து என்ன சொன்னோன்னா, இந்த எதுக்கு வந்து ஒரு யூடியூப்பில் வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து என்ன சொன்னால் டெய்லி போட்டுட்ருக்கோம் அப்படின்னா, அதில் நமக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது, வெற்றி இருக்கிறது. அதிலெல்லாம் மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த வெற்றி இருக்க போய் தான் பத்தாம் பாவம் வந்து நம்ம பத்தாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட் படுவதற்கு காரணம். ஒரு நாள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வீடியோ போடலைன்னா யாரும் கேட்க போகிறதே கிடையாது. நீங்கள் கேட்கலாம் மாட்டீங்க. எல்லா மனிதர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, ஒரு மனிதன் இன்றைய நம்ம சமூகத்துடைய ஒரு அவலம் பாருங்கள். ஒரு மனிதன் வே ஒரு ஒரு நாள் வீடியோ போடலை அப்படின்னா அதை பற்றி மக்கள் கண்டுகொள்ள வேணும். ஏன் லைக் பண்ணலை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாருமே கேட்கவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, போட்டாப்பா கேட்பான், போடலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்துச்சு. நான்லாம் வந்து யார் வந்து நம்மளுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு நாலு நாள் பார்க்கலைனாலும் என்ன இந்த மனிதனை காணோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். வந்து ஃபோன் பண்ணி கேட்பேன், என்ன என்னாச்சு ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பிறர் மேல் அக்கறை கொள்கிறோமோ நாம் நல்லாயிருப்போம். நாம் சேரலாவதிகளாக மட்டும் இருந்துடக்கூடாது. அது பெரும்பாலான மக்கள் அப்படித்தான் இருக்கீங்க. அதை நீங்கள் மாற்றிக்கிடுங்க. ஒருத்தரை நலம் விசாரிப்பதோ, ஒருத்தர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்பதோ நம்மளுடைய வளர்ச்சிக்கு அறிகுறி. நமக்கென்ன எவனும் நாசமாக போகிறான், நமக்கென்ன, நமக்கு ஒரு வேடியோ வருது பார்ப்போம், அதை வச்சு நம்ம வந்து சாதிச்சிடும். அதெல்லாம் முடியாது. சொல் சொல்வதை செயலாக்கம் பண்ணுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இலகுவாக வந்து ஒரு வாயால் நான் பேசிட்டு போயிடுவேன். அதை எவ்வளோ நாளைக்கு முன்னாடி குறித்து வச்சேன், அது இன்னைக்கு கண்ணில் தட்டுப்பட்டது. அப்போ என்ன சொன்னேன்னா, ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் நமக்கு பாதகம், கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் நமக்கு வெற்றி இருக்கிறது அப்படிங்கிறத இதை ரெண்டு வரியில் சொல்லிட்டு போயிடலாம். ரெண்டு வரியில் சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு ரசிக்கவே ரசிக்காது. எப்பயுமே ஜோதிடம் என்பது அப்படியே ஒவ்வொரு டாபிக் எடுக்கும்போதும் அதோடைய ரகசியங்கள் பேச பேச வந்துகிட்டே இருக்கணும். அப்போ ராகு என்பது ஆடு, கேது என்பது காகம்.
ஆமாம். அப்போ இவ இவர்கள் ஆடு தானம் பண்ணலாம். ராகுவால் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா, கேதுவால் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா கோழி தானம் பண்ணலாம், நாட்டுக்கோழி தானம் பண்ணலாம். கேது திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக அதே கேது திசையில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்கும். ஒரு ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா, கேது திசை ஓடிக்கிட்டு மிகுந்த சிரமம், மிகுந்த சிரமம்னா என்ன சொன்ன, குடும்பமே வந்து என்ன சொன்ன பிரிஞ்சிடும் அப்படிங்கிறது. நான் சொல்லிட்டேன், பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம். அந்த மாதிரி கேது வந்து மகரத்தில் கேது, மகரத்தில் கேது அப்படின்னு கேதுவுக்கு இடம் கொடுத்த நீசமாகணும் மேசம். அப்போ அந்த மேசத்தில் போய் நீஸ் நீசமாகிற இடம் வந்து அதோடைய லக்கணம். அந்த சிரமமான காலத்தில் அந்த அம்மா மகன் டாக்டருக்கு போனோம். அந்த சந்தோஷத்தை கூட அந்த அம்மாவால் ரசிக்க முடியல, அவ்வளவு விமர்சி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுது, உங்களால் வந்து என்ன சொன்னான்னா, அந்த பெருமையான வார்த்தையை நான் இன்றைக்கி என் பையன் டாக்டருக்கு படிக்கான் டாக்டருக்கு படிக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் அப்போ சொன்னேன், அதற்கு நான் காரணம் இல்லை. உன் ஜாதகத்தில் வந்து கேது திசை ஓடிக்கொண்டிருந்தது. அந்த கேது திசைக்கு கே கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து மேசம், உடைய லக்கணம் வந்து மேசம். அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உன்னுடைய சூரியன் உச்சம். அப்போ நீ பெருமைப்பட வேண்டிய ஒரு விதி வந்து ஒன்று உன்னிடம் இருக்கிறது. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து உன்னுடைய லக்கணத்தில் வந்து நீசமாகிறதுனால நீ பெருமைப்பட வேண்டிய ஒரு விதி இருக்கிறது. அந்த விதி வந்து உன் பிள்ளையால் வந்துச்சு. இன்றைக்கி நீ பெருமையாக சொல்லிகிட்டு இருக்க, இதற்கு நான் காரணம் அல்ல அப்படின்னு. என்ன சார் நீங்கள் தானே இதுக்கு இன்ட்ர இன்ட்ரெஸ்ட் பண்ணீங்க, இப்படி போட்டு செய்யுங்க அப்படின்னு. அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருப்போம். அதுக்காக வந்து அந்த புகழ் பூரா எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுச்சு. அது மாதிரி எல்லாருக்கும் கேது நீ கேதுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் உங்களுக்கு ஒரு என்னைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்தில் உங்களுக்கு என்ன சொன்னான், என்னைக்கு இருந்தாலும் ஒரு அசிங்கம் காத்திருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். இந்த மோதிரம் தயவு செய்து வாங்குங்கள். நிறையா வாங்கினவர்களெல்லாம் நல்லா வந்து என்ன சொன்ன நல்லா இருக்குது, நல்லா வந்து பணம் வருது, பொருளாதாரம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வலம்புரி சங்கு, பாதரச விநாயகர், ரசமணி இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வாங்கி வைத்து வைத்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும், செய்யுங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஒரு அக்கறையில் தான் சொல்கிறேன். அதனால் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் என்று கூறி, ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்தில் உங்களுக்கு பிரச்சனை, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்தில் உங்களுக்கு ஒரு லாபம் என்னைக்கும் காத்து கொண்டிருக்கிறது. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். ராகுவுக்கு ராகுவை சமாதான ராகுவால் ஏற்படும் பிரச்சனை தீர ஆட்டுக்கு உணவு தானம் பண்ணுங்கள். கொலை அல்லது என்ன சொன்னால் பழம். கேதுவுக்கு கே கேதுவுடைய தோஷத்தை போக்குவதற்கு காகத்திற்கு உணவிடுவது, கோழி தானம் பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.